நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது அதியோகம் என்றால் என்ன என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த அதியோகம் என்பது அள்ளித்தரும் யோகமாகும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கோ அல்லது சந்திரனுக்கோ 6, 7, 8ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் இருந்தால் அது அதியோகம் என்று பொருள்படும். இந்த யோகத்தில் பிறந்த ஜாதகர் மனிதர்களுக்குள் சிறந்தவராகவும் உயர்ந்த பண்புகளை உடையவராகவும் அரசனுக்கு சமமான அந்தஸ்துகளை பெற்றும் விளங்குவார்கள். வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள், ஏராளமான வேலைக்காரர்களை இவர்கள் பெற்றிருப்பார்கள். இவர்களுக்கு குணாவதியான மனைவியும் சற்புத்திரர்களும் அமைவார்கள். உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் போற்றப்படுவார்கள். பொதுமக்களால் பெரிதும் விரும்பப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களது செல்வம் நீண்ட காலத்துக்கு இருப்பதோடு வளர்ச்சியும் பெருமையும் உடையவராகவும் இருக்கும். இவர்கள் தமது சொந்தங்களில் பலரது வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பகைவர்களை வெற்றி கொள்ளும் பலமும் தைரியமும் இவர்கள் பெற்றிருப்பார்கள். அதோடு திட சரீரத்துடன் நீண்ட காலம் புகழோடும் பெருமையோடும் வாழும் யோகம் இவர்களுக்கு கிடைக்கும், பெற்றிருப்பார்கள், திகழ்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.